என்னதான் வீட்டுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் எலியும் பூனையுமா இருந்தாலும் வெளியில வந்தாக்கா இவங்க ரெண்டு பேரும் அவ்வளவு ஒற்றுமையா இருப்பாங்க. எந்த அளவுக்கு ஒற்றுமைனா, கோவிலுக்கு போனாலே தம்பிக்கு அண்ணன் தான் விபூதி வச்சு விடுவான், அண்ணனுக்கும் தம்பி மட்டும்தான் விபூதி வைக்கணும். அதே மாதிரி கோவிலில் கொடுக்கப்படும் பூ மாலைகளையும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போட்டுப்பாங்க. குழந்தை வளர்ப்பு சாதாரண விஷயமே இல்லைங்க. அதுலேயும் இரண்டு குழந்தைகளை ஒரே நேரத்தில் வளர்ப்பது மிகவும் கடினம். என்னதான் பல சிரமங்களும் கஷ்டங்களும் இருந்தாலும் குழந்தைகள் சிரித்து கொண்டு விளையாடும் போது அதை பார்க்கிறப்போ அதன் மூலமாக நமக்கு கிடைக்கிற மன திருப்திக்கும் சந்தோஷத்திற்கும் அளவே இல்லை. நம்மை நம்பி இந்த உலகத்திற்கு வந்த நம் குழந்தைகளை நம்ம தான் பாதுகாப்பாகவும் அன்போடும் வளர்க்க வேண்டும். இது நம் கடமை மட்டுமல்ல, இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய வரம். உங்கள் வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கும் குழந்தை உள்ளம் கொண்ட அனைவருக்கும் எங்களது குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.